இந்த நிகழ்ச்சி சிறப்பிக்க காரணமாக இருக்கக்கூடிய இந்த கலஷேத்ரா பள்ளி நிறுவனத்திற்கும் இந்த ஜெயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் திரு செல்வம் சார் அவர்களுடைய புதல்வி அஸ்ரீன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ஆடியன்ஸ் வரவா? ம், நானா?
இந்த ஜெயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அதற்கு உந்துகோலாக இணைந்து தன் தகப்பனோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அஸ்ரீன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் வரவேற்பை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
லைட்டா? ஏய், லைட் வச்சா ஆக்வர்டாக இருக்கும்டா. ஃப்ரேம் ஆங்கிள் மாதிரி இருக்குது. ஒயிட் வந்துடுவா.
ஜெயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம், பார்வை இல்லாத மாணவர்களுடைய உயர்கல்விக்கு உதவணும் அப்படின்ற நோக்கத்தோடு நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜெயம் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட சேர்மன் அஸ்ரீன், இருபதே வயசு திரு செல்வம் சார் அவர்கள் சுகாதாரத்துறையில ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்வம் சாருடைய புதல்வி தான் அந்த அஸ்ரீன் அவர்கள்.
யாருக்கு? விளக்கு விளக்கு நடுவில் இருக்கு.
அஸ்ரீன், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் படைத்த மருத்துவ படிப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி இந்த செயலை செய்யறது மிகப்பெரிய விஷயம். எனக்கு தெரியும் கண்ணு தெரியாதவர்களுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றது தெரியும். ஏன்னா எங்க அப்பா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் நான் படிக்கும் போதே he lost his vision. ஏதோ ஏதோ சித்த மருத்துவ அது இது கொஞ்சம் பத்தியங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணாம சில தீய மது பழக்கத்தால he lost his eyesight. கிட்டத்தட்ட பதினான்கு வருடம் கண் பார்வையின்றி நாங்க மூணு பெண் குழந்தைங்க, சிங்கிள் மதர், எங்க அப்பாவையும் பார்த்து கொண்டு எங்களையும் பார்த்து கொண்டு நகர்ந்த அந்த வாழ்க்கை வந்து எவ்வளவு கடினமானதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஒரு விஷயத்தை நாம இழந்துட்டோம்னா இன்னொரு விஷயம் நம்ம ஷார்ப்பா வேலை செய்யும். அது இன்பிட்வீன் நடந்தாலே. ஆனா பிறவிலேயே கண் பார்வை இல்லாதவர்களுக்கு கடவுள் அதிகப்படியான திறனை கொடுத்துப்பார் அப்படின்றது தான் உண்மை. ஆனாலும் அவங்க லைஃப் ரொம்ப ஈஸியா கண்டிப்பா கிடையாது, ரொம்ப ரொம்ப சேலஞ்ச். அப்படிப்பட்ட நபர்கள் படிப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த ஜெயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நிறைய பேருடைய உதவிகளோடு நகர்ந்து செல்லணும் நாம எல்லாருமே.